கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து நாம் களிகூர கடவோம். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று பேதுரு நாலு எட்டு, அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லியிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு உண்மையான சம்பவம். துபாயில் ஒரு இணைப்பிரியாத நண்பர்கள் ஸ்கூலில் படிக்கும்போது நல்ல சலீம் அப்துல் என்கின்ற இரு நண்பர்கள் அவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும்போது அந்த விளையாட்டில் இந்த அப்துல் இந்த சலீம் என்பவன் தோற்று போயிட்டான். அதனால் அப்துல்லை வந்து என்ன செஞ்சிட்டான், கத்தியால் எடுத்து குத்திட்டான், குத்தி இறந்துட்டான். இந்த செய்தி அவங்க அம்மாவுக்கு போகுது. அவங்க அம்மா பத அதாவது பதட்டப்பட்டு துடிக்கிறாங்க. ஏற்கனவே அவனுடைய ஒரு மூத்த மகன் விபத்தில் இறந்து போயிட்டான், இந்த மகனும் பறி கொடுத்துட்டேனேன்னு சொல்லி ஒரே கதறி கதறி அழுகுறாங்க. உடனே காவல்துறையினர் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி, அந்த குற்றவாளி கூண்டில் நம்ம ஊரில் மாதிரி கிடையாது, அங்கெல்லாம் வந்து சவுக்கால் அடிப்பாங்க, இல்லைன்னா கல்லால் அடிப்பாங்க, இல்லைன்னா தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. இப்போ இந்த பையனை தூக்கு தண்டனை கொடுப்பதற்காக அங்கே கயிறெல்லாம் தொங்க விட்டுருக்கு, என்ன செஞ்சுருக்காங்க, முகமூடியெல்லாம் போட்டாங்க. அங்கே தொங்கிக்கிட்டு இருக்கான். கீழே வந்து ஒரு ஸ்டூல் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டூலை வந்து எட்டி உதைச்சிட்ட உடனே என்ன செய்வாங்க, அவன் அப்படியே அந்த டக்குன்னு அந்த அந்த கயிறு அவனை அப்படியே மாட்டி இழுத்துறான். அப்படியே ஸ்டூலை ஸ்டூலை எட்டி உதைச்சிருவாங்க. அந்த ஸ்டூலை யார் எட்டி உதைக்கணும்னா, இந்த இறந்து போனவனுடைய தாய் வந்து அவங்க அந்த உறவினர் அந்த பெற்றோர்கள் வந்து உதைக்கணும். இப்பொழுது அந்த அந்த தாய் வராங்க. ஆனால் இந்த இந்த கொன்றவன் இருக்கிறானே, அவன் வந்து அவனுடைய தாய் வந்து அவங்க இறைவனிட வேண்டுகிறாங்க, ஐயோ என் மகனை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அந்த தாய் பிள்ளையை பறி கொடுத்த தாய், ஏற்கனவே என் மூத்த மகனை நான் பறி கொடுத்துட்டேன், இந்த மகனையும் நான் எப்படி பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஏ பழி வாங்குறதா இல்லை அவனை என்ன செய்யறது அப்படின்னு இந்த தாய் கையிலே ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பிள்ளையும் இறந்துட்டாங்க. இப்போ அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தாய் வராங்க, சமீரா வராங்க. வந்தோடனே என்ன செய்கிறாங்க, நேராக அவன் தொங்கிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்டூலை எட்டி உதைச்சிருவாங்க. உதைச்சிட்டானா அவனை டக்குன்னு கயிறு அவனை தூக்கிட்டான். அப்படியே வந்தோடனே அந்த முகமுடியை கிழிச்சிட்டு அந்த முகமுடியை அப்படியே எடுத்துட்டு அவனை ஓங்கி ஒரு பலார்னு ஒரு அறை அடிச்சுட்டு, சீ போடா, உன்னை நான் மன்னிச்சிட்டேன்டா, போடா போ போடா, நான் என் பிள்ளை இறந்துட்டானேன்னு சொல்லி நான் உன்னை நான் உன்னை வந்து பழி வாங்கலடா, உன் பெத்தெடுத்த தாயினுடைய வயிறு துடிக்குண்டா அப்படின்னு சொல்லி கதறினாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அந்த பிள்ளையின் மேல், அந்த தாயின் மேல் வைத்திருந்த அன்பு, அந்த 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 மகனையும் பழி வாங்காமல் அவனை கொல்லாமல் அவனை காப்பாற்றின அன்பு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு திரளான பாவங்களை மூடும். அப்படியாக யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் ஒரு விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு சகோதரியை கொண்டு வந்து எல்லாரும் இவளை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க. இயேசுவோ தரையில் எழுதி கொண்டு இருக்கிறார். நாங்கள் இப்பொழுது ஓயாமல் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், நீங்கள் இப்படி எழுதி கொண்டே இருக்கிறீங்களே, என்ன சரி? சரிப்பா, இப்பொழுது இந்த பெண் மேலே நீங்கள் யார், இதுவரைக்கும் நீங்கள் எந்த தவறும் செய்யாதவங்க ஒரு முதல் கல்லை எடுத்து அந்த பெண்ணு மேலே போடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது அந்த இடத்துல எல்லாருமே போயிட்டாங்க. அப்பொழுது இயேசு அந்த விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட அந்த சகோதரியை பார்த்து, இனி நீ பாவம் செய்யாத போ, உன்னை நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை என்று சொன்னாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இனி அதிக ஆக்கினை அடையாதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாதே போ என்று சொல்லி அந்த அன்பின் தெய்வம் அந்த தாய் எப்படி அந்த அவனை கொலைகாரனை எப்படி மன்னிச்சாங்களோ, இவர்களை மன்னித்த ஆண்டவர் இந்த தாய் இந்த மகளை ஆண்டவரை மன்னித்த அன்போடு ஏற்றுக்கொண்டார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எல்லாரும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருப்போம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் உலகமெங்கும் இயேசுவின் நாமம் மகிமைப்படுகிற நாளாக இருக்கட்டும். இந்த நாளில் நடக்கிற எல்லா ஆராதனைகளும் இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுகிற ஆராதனையாக இருக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படுகிற ஆராதனையாக இருக்கட்டும். எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. அவர்களை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தி ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.